அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம கந்த சஷ்டி விரதத்தை பத்தி தான் பார்க்க போறோம். 27ஆம் தேதி நாம எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அந்த ஒரு விரத நாள். இந்த 6 நாள் விரதத்தை கடைபிடிக்காதவங்க கூட அந்த ஒரு நாள் விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். அன்றைக்கு இரவு முழுக்க நீங்க விழித்திருந்து கந்தனுடைய, அதாவது கந்த புராணமாக இருக்கட்டும், கந்த குரு கவசமாக இருக்கட்டும், கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், நீங்க இதையெல்லாம் பாராயணம் பண்ணும்போது ரொம்பவே நீங்க நினைத்த காரியம் அனைத்துமே இந்த வருட கந்த சஷ்டி இருக்கு இல்லையா, அடுத்த வருட கந்த சஷ்டி வர்றதுக்குள்ள நீங்க நினைத்த காரியம் நடந்தேறி இருக்கும். அது நியாயமான வேண்டுதல் நிறைவேறி இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா மனம் முருகி அந்த முருகன் கிட்ட நீங்க எவ்வளோ நான் இதை பண்றேன் அதை பண்றேன், உங்களுக்கு பாலபிஷேகம் பண்றேன், அது எல்லாத்தையும் தாண்டி ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா, முருகனுக்கு நீங்க ஒரு 4 வரி அவருக்கு பிடித்தமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல அவரை புகழ்ந்து பாடுவதுதான். அந்த 4 வரி தமிழ்ல நீங்க அவருக்கு அப்படியே நீங்க பாடுங்களேன், மனம் முருகி உங்களுக்கு அந்த மாதிரி வரங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு 4 வரி நான் சொல்றேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த அடிகள் இருக்கு இல்லையா, இதை எல்லாம் இந்த வேல்மாறல்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அன்று காலை 6ல இருந்து 7 மணி வரையிலும், மாலை 7 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் இந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு 4 வரிகளை நம்ம பாராயணம் பண்ணிட்டே இருக்கும்போது நிச்சயமாக சொல்றேங்க, உங்க கடன் சுமை அப்படியே குறையும். எப்படிதான் நீங்க திருப்புவீங்கன்னே தெரியாது, ஆனா அந்த நகையை திருப்பிட்டு வந்துருவீங்க. இந்த மாதிரி சில மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கும். நீங்க ரெகுலரா செவ்வாய் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை நீங்க தொடர்ந்து பூஜைகள் செஞ்சுட்டு வரும்போது, முருகனுக்கு 6 வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்திராத மாற்றங்கள்லாம் நிகழும். அதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும். அது கூடவே பாத்தீங்கன்னா அந்த முருகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வழிகளை காட்டி கொடுப்பார். எப்படி நம்ம அதை திருப்பணும், கடன் சுமையை குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரிகாரம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கடன் தீர நம்ம எல்லா பரிகாரமும் நம்ம எங்கெங்கெல்லாமோ போவோம். ஆனா அந்த கடன், அதாவது இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கடன் இல்லாத நிறைய நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற என்ன ஆசை என்ன தெரியுமா, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுதான். ஆனா இன்னைக்கு இருக்க சூழல்ல எல்லாருமே கடன் வாங்க தான் செய்யறோம். அதனால இப்ப நம்ம கடன் தீர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கறத நம்ம யோசிப்போம். அதற்கான வழிகளை நம்மளுடைய கந்தன் நமக்கு காட்டி கொடுப்பார். அதனாலே அவரே செவ்வாய்க்கிழமை அவரை விடாம பிடிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எவ்வளோ காசு பணம் கொடுத்து இது பண்ண வேணாம். ஆனா அதுக்கு பதிலா நீங்க விடுற அந்த 2 சொட்டு கண்ணீர் போதும்.
நீங்க விடுற அந்த 2 சொட்டு கண்ணீர் போதும், கண்டிப்பா முருகர் மனமுருகி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை துதிக்க, அவரை நோக்கி பாராயணம் பண்றது, அவரை வேண்டி பாராயணம் பண்றதுக்கு நிறையவே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, பாடல்கள் இருக்கு. அதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்றேன், சரிங்களா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலை, இந்த வேல்மாறலை நீங்க கண்டிப்பா படிங்க. அதே மாதிரி சஷ்டியை நோக்க சரவண பவனார், அந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்க படிக்கலாம். அடுத்ததாக கந்த குரு கவசம் இருக்கிறது இல்லையா, அதை நீங்க பாராயணம் பண்ணலாம். அடுத்ததாக ஓம் சரவண பவ, அந்த சரவண பவ அப்படின்ற எழுத்தை, அதாவது 36 முறை வந்துட்டு நம்ம படிக்கணும்னு சொல்லுவாங்க கந்த சஷ்டி கவசத்தை, சரிங்களா? அதை சரவண பவ ரவண பவச இந்த மாதிரி மாறி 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 வரும் இல்லையா? சோ அந்த 6 எழுத்தை மாத்தி மாத்தி போட்டு வரும்போது அந்த 6 6 இன்டு 6 என்ன ஆகுது, 36. அதனால நீங்க அந்த சரவண பவ ரவண பவச வனபவசர அப்படிலாம் இருக்கு இல்லையா, இதை நீங்க படிக்கும்போது 36 முறை படித்த அந்த பலனை வந்து நீங்க பெறுவீங்க. அதனாலதான் சொல்றேன், உண்மையாவே நீங்க அவரை சரணடைஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். அதான் சோதிச்சு தானே இப்போ மனிதனாக நாமளே என்ன பண்றோம், ஒருத்தரை நம்புறோமா, சோதனை பண்ணிட்டு இவங்க வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்னு நினைச்சுதான் நம்ம பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி முருகருக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படின்னா அவர் சில சோதனைகளை வந்து கொடுப்பார். நம்ம அதுலயுமே அந்த சோதனைகளை தாண்டி அவரை நினைக்கிறோமா, அவரை வந்து விடுறோமா இல்லையா அப்படிங்கிறத அவர் வந்துட்டு பார்ப்பார். அந்த மாதிரிதான் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அவரை பிடிச்சிட்டு விடவே கூடாது நீங்க, சரிங்களா? அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக மாற்றங்கள் நிகழும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை உங்க மனதுல இப்ப நான் விதைச்சிருக்கேன் இல்லையா? உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க இறைவனை கும்பிடுங்க, இல்லைன்னா நான் உங்களை கம்பல் பண்ணவே மாட்டேன். இது ஒரு ஜஸ்ட் வீடியோ அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? சரிங்க சொந்தங்களே, நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இந்த வானம் வசப்படும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க நம்பிக்கை வைத்தா கண்டிப்பா எந்த எல்லையை வேணா போய் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவனுடைய முருகருடைய அருள் பரிபூர்ணமா நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஓம் சரவணபவ சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும்னா, நம்பிக்கை இருக்குன்னா மறக்காம அவருக்காக லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு முருக பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஓம் சரவணபவ இல்ல உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இதே போன்று அருமையான ஆன்மீக வீடியோக்கள்ல உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.